ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. இந்த மாதம் ஃபுல்லாகவே குழந்தைங்களுடைய டெவலப்மெண்டல் மைல்ஸ்டோன்ஸ் பற்றி தான் பார்த்துட்டு வரோம். இந்த நாலு வீடியோவிலையும் அப் டு ஒன் இயர் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் பற்றி நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் ஒன் டு டூ இயர்ஸ் குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பெருசாக பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ இயர்ஸில் புதுசு புதுசாக நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வராது. பட் இருந்தாலும் ஒரு பேரண்ட்டாக அப் டு டூ இயர்ஸ் வரைக்கும் குழந்தைங்களுடைய மைல்ஸ்டோன்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். ஒன் டு டூ இயர்ஸில் நார்மல் மைல்ஸ்டோன்ஸ் என்னென்னா, பேரண்ட்ஸ் வந்து அந்த டெவலப்மெண்ட்டுக்காக என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், அப்புறம் இந்த டூ இயர்ஸ் முடியும் போது குழந்தைங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குது, அதாவது டேஞ்சர் சைன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணணும். ஸோ இந்த விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களோட மைல்ஸ்டோன்ஸ் பொறுத்த வரைக்கும் gross motor, fine motor, social, language, vision and hearing அப்படின்னு ஆறு டொமைன்ஸ் இருக்குது. இதை பற்றி நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இதில் வந்து விஷன் அண்ட் ஹியரிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டு டூ இயர்ஸில் பெருசாக வந்து புதுசாக எந்த டெவலப்மெண்ட்டும் வராது, எல்லாமே ஆல்ரெடி வந்து அச்சீவ் ஆயிருக்கும். ஸோ மிச்சம் இருக்கிற நாலு டொமைன் பற்றி தான் நம்ம பார்க்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கிராஸ் மோட்டார். கிராஸ் மோட்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பிடிக்காம நிற்பாங்க, பிடிச்சிக்கிட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒன்னேகால் வயசு ஆகும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எதையுமே பிடிக்காம நல்லாவே நடப்பாங்க. ஆரம்பத்தில் கொஞ்சம் ஒரு நாலு ஸ்டெப் நடப்பாங்க, விழுவாங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து நல்லா நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பதினாறு பதினேழு மாசத்துலாம் நல்லாவே நடப்பாங்க. ஒன்றரை வயசுலாம் வந்து நல்லா ஓடுற மாதிரி அளவு கூட குழந்தைங்களுக்கு அந்த டெவலப்மெண்ட் வந்திருக்கும். அடுத்து ஒரு ரெண்டு வயசு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸே வந்து பிடிச்சி ஏற ஆரம்பிப்பாங்க. ரெண்டு வயசுலலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ஏறும்போது படிக்கட்டில் ஒரு ஒரு படிக்கட்டுலேயும் ரெண்டு ரெண்டு காலை வச்சு வச்சு ஏறுவாங்க. இறங்குறது அது மாதிரி ரெண்டு ரெண்டு காலை வச்சு பொறுமையாக இறங்குவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து கிராஸ் மோட்டாரில் குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட். அடுத்ததான் வந்து ஃபைன் மோட்டார் டெவலப்மெண்ட். ஃபைன் மோட்டாரை பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு ஆகும்போது குழந்தைங்க வந்து இப்போ ஏதாச்சும் ஒரு பொருளை எடுக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விரலோட டிப்பை வச்சு எடுப்பாங்க. இது வந்து பின்சர் கிராஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு பெண்ணு அது மாதிரிலாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் வயசு ஆகும்போது குழந்தைங்க வந்து இது மாதிரி சும்மா காமனாக இது மாதிரி பிடிச்சிட்டு அதை கிறுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஒன்றரை வயசுலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே கிறுக்குவாங்க. அதை வந்து ஸ்கிரிப்ளிங் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு வயசு கிட்ட ஆகும்போதெல்லாம் குழந்தைங்க வந்து லைன் போடுவாங்க. அதாவது வெர்டிகலாவோ இல்லை ஹரிசாண்டலாவோ வந்து ஸ்ட்ரோக்ஸ் போடுவாங்க. அதாவது சும்மா கோடு போடுறது. இல்லைன்னா வந்து ரவுண்டு கூட சில குழந்தைங்க வந்து குட்டி குட்டியாக போடுவாங்க. அதாவது ப்ராப்பராக சர்க்கிள் மாதிரி போட மாட்டாங்க, ஆனால் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக வந்து ஏதாச்சும் ஒன்று அவங்க பண்ணுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னேகால் வயசு ஒன்றரை வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பொருள் மேலே ஒரு இன்னொரு பொருளை வச்சு அடுக்குவாங்க. ரெண்டு டப்பா அவங்க வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு மேலே ஒரு டப்பா மேலே இன்னொரு டப்பா வைப்பாங்க. இதே ஒரு ரெண்டு வயசு கிட்டலாம் பார்த்தீங்கன்னா மூணு பொருளை ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்குவாங்க. இந்த மாதிரி டைம் எல்லாம் நீங்கள் வந்து பில்டிங் பிளாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்குறீங்க, பெரிய பெரிய பிளாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அதை வச்சு அவங்க நல்லா விளையாடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாச்சும் ஒரு பொருள் இருக்குது, மூடி இருக்கிறது மாதிரியான ஒரு டப்பா இருக்குது அப்படின்னா அந்த மூடியை திறக்கிறதுக்கு கூட அவங்க வந்து ஒரு ஒன்றரை வயசுல ட்ரை பண்ணி கற்றுப்பாங்க. இப்போ ஒன்றரை ரெண்டு வயசுலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே மூடியை திறப்பாங்க, மூடுவாங்க. இது எல்லாமே வந்து அவங்க அவங்களுடைய அந்த ஃபைன் மோட்டாரில் டெவலப் ஆயிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மைல்ஸ்டோன்ஸ். சோஷியல் மைல்ஸ்டோன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு ஆகும்போது குழந்தைங்க வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாட ஆரம்பிச்சிருப்பாங்க. சிம்பிளான கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறீங்க, இப்போ உதாரணத்துக்கு வந்து அம்மா எங்க அப்பா எங்கன்னு கேட்குறீங்கன்னா அவங்க வந்து கை கையை காமிச்சு சைகையால் பதில் சொல்லுவாங்க. அதாவது அந்த கொஸ்டின்ஸ் வந்து அவங்களுக்கு புரியும். அதாவது ஒரு ஒன்னேகால் ஒன்றரை வயசுலாம் ஆகும்போது குழந்தைங்க வந்து ஏதாச்சும் நீங்கள் அதே மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா அங்கே இங்கே அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு அதை வந்து வார்த்தைகளால் பதில் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. இந்த ஒன்றரை வயசுலலாம் குழந்தைங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா, அந்த டைம்லலாம் வீட்டில் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ அதை அப்படியே திரும்பி பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பெருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா தொடப்பத்தை எடுத்து அவங்க பெருக்குப்பாங்க, இல்லை இப்போ துணியை மடித்து வைப்பாங்க, துணியை வந்து சும்மா உதறது, இது மாதிரி வந்து வீட்டில் யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை வந்து அப்படியே காப்பி பண்ணுவாங்க. டொமஸ்டிக் மிமிக்ரி அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை வயசுல குழந்தைங்களுக்கு டெவலப் ஆகும். ரெண்டு வயசு ஆகும்போது அவங்களாவே வந்து அவங்களுடைய தேவையை கேட்பாங்க. தண்ணி வேணும், சாப்பாடு வேணும், பாத்ரூம் போகணும், அவங்களுக்கு தேவையை வந்து அவங்க வாய் திறந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வயசு டைம்ல வந்து இப்போ எங்கேயாச்சும் டாய்ஸ் இருக்கு, ஹைட்டாக இருக்குது, அவங்களால எடுக்க முடியலன்னா அவங்கள கூட்டு போய் எனக்கு இது வேணும்னு சொல்லி கை காமிப்பாங்க. ஸோ நீங்கள் எடுத்து கொடுக்குற மாதிரி. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு டூ இயர்ஸில் குழந்தைங்களுக்கு டெவலப் ஆயிருக்கும். அடுத்ததாக லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸ். லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு வயசு முடியும் போது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஒன்று ரெண்டு வார்த்தைகளில் வந்து மீனிங்ஃபுல்லாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகி அதிகமாகி ஒரு ஒன்றரை வயசுலலாம் கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து வார்த்தை வந்து மீனிங்ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும். நீங்கள் கொடுக்குற ட்ரைனிங் தான் இதோட எத்தனை தெரியணுன்றதை டிட்டர்மின் பண்ணுது. நீங்கள் நல்லா வந்து அவங்களோட பேசுறீங்க, நல்லா கம்யூனிகேட் பண்ணி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறீங்கன்னா ஒன்றரை வயசுல நிறைய குழந்தைங்களுக்கு இருபத்தஞ்சு முப்பது வார்த்தை கூட தெரியும். அது வந்து உங்க கையில தான் இருக்கு. பட் குழந்தைங்க ஜென்ரலா எட்டுல இருந்து பத்து வார்த்தைகள் வந்து சொல்லணும். ரெண்டு வயசு ஆகும்போதெல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தையை சேர்த்து பேசணும். இது வேணாம், அது வேணும், தண்ணி வேணும், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு வார்த்தையை சேர்த்து அவங்களுக்கு வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி பேச தெரியணும். இது எல்லாமே வந்து நீங்க கொடுக்குற ட்ரைனிங்ல தான் இருக்கு. ஸோ அதனால வந்து ஜென்ரலா குழந்தைங்க வந்து ஒன்றரை வயசுல எட்டுல இருந்து பத்து வார்த்தை சொல்லுவாங்க. ரெண்டு வயசு ஆகும்போது ரெண்டு ரெண்டு வார்த்தையை சேர்த்து அவங்க பேசுவாங்க. ஸோ இது வந்து லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸ்ல பேரண்ட்ஸு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ அடுத்ததாக அந்த ஒன் டு டூ இயர்ஸ் குழந்தைங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்காக பேரண்ட்ஸ் என்னென்ன விஷயங்கள் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன். இதில் பேரண்ட்ஸ் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவங்கள வந்து நடக்க வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த புஷ் பண்ணுற மாதிரி அந்த தள்ளுற மாதிரியான நடவண்டி கொடுக்கலாம். ஸோ அது வந்து கிராஸ் மோட்டார் மைல்ஸ்டோன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணும். மற்றபடி ஓவராலாக சோஷியல் அண்ட் லாங்குவேஜ் மைல்ஸ்டோன்ஸுக்கு தான் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அதுதான் வந்து பிற்காலத்தில் அவங்களுடைய மூளை வளர்ச்சி, அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை வந்து நிர்ணயம். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, மெயினாக நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான் கம்யூனிகேஷன். குழந்தைங்களோட நல்லா பேசுங்க, விளையாடுங்க, நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுங்க. ஒரு வயசுக்கு மேலே அவங்க வந்து நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஓட ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்போ வந்து வீட்டில் இருக்கிற அவங்களுக்கு எட்டுற மாதிரியான இடத்துல எந்த பொருளும் வந்து, அதாவது அவங்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள் எதுவும் வைக்கக்கூடாது. முக்கியமாக வீட்டில் யாராச்சும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அந்த மாத்திரைகள்லாம் வந்து அவங்க கை கட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. அடுத்தது வந்து இந்த ச கற்பூரம், பேட்ரிஸ், பட்டன் பேட்டரி, அதுக்கப்புறமா வந்து குழந்தைங்களோட மருந்து, பேராசிட்டமால் மாதிரியான மருந்துகளும் வந்து அவங்க கை கட்டுற மாதிரி எந்த விதமான பாய்சனஸ் பொருளும் வந்து வைக்கக்கூடாது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்கள சேஃபாக வீடு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண விடுங்க. சும்மா சும்மா பிடிச்சி பிடிச்சி உட்கார வைக்க வேண்டாம். அவங்க வந்து போகிறாங்களா போகட்டும், நீங்களும் பின்னாடியே போங்க. அவங்க எடுக்கிறாங்கன்னா அவங்களே வந்து நீங்கள் சொல்லுங்கள். அதை இப்போ சப்போஸ் வந்து அவங்க போய் ட்ராயர் ஓப்பன் பண்ணுறாங்க, அதில் வந்து நிறைய கலர் பென்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கலர் பென்சில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து எடுத்து இது வந்து ப்ளூ கலர், இது வந்து எல்லோ கலர், இது வந்து ரெட் கலர்னு சொல்லி நீங்கள் வந்து கலர் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து குழந்தைங்களோட போக்குலேயே போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு இடத்துலையும் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணணும். ஸோ இதுதான். நீங்கள் வந்து தனியாக அவனை பிடிச்சி உட்கார வச்சு பிக்சர் புக் எடுத்து இந்த இதுதான் ரெட் கலர், இதுதான் ப்ளூ கலர் அப்படின்னு சொல்லி அந்த புக்கில் காமிக்கிறத விட அவங்க வந்து போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இது இது என்னென்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். இப்போ கிச்சனில் வந்து உங்க கூட வந்து உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் காய்கறிகள்லாம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னா எடுத்து சொல்லுங்கள். இப்போ இது வந்து பொட்டேட்டோ, வந்து தக்காளி, ஆனியன், இது மாதிரி வந்து ஒரு ஒரு காய் வந்து அவங்களுக்கு கையில் கொடுத்து இது வந்து இந்த காயின்னு சொல்லி அவங்க பேர் சொல்லுங்கள். சிம்பிளாக வந்து பிக்சர் புக்கில் சொல்லிக் கொடுக்கறதுக்கும் இது மாதிரி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ குழந்தைங்க வந்து காமனாக எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போதே அவங்களுக்கு லேர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்கள் தான் கிரியேட் பண்ணணும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கம்யூனிகேஷன், அவங்க கூட நல்லா விளையாடுங்க, அவங்களோட என்வரன்மெண்ட் வந்து சேஃபாக வச்சுக்கோங்க. இதுதான் வந்து மெயினாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்ததாக லாங்குவேஜ் டெவலப்மெண்ட்டுக்காக வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்களோட வந்து கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் சொல்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ அம்மா எங்கன்னு நீங்கள் கேட்குறீங்க, அவங்க வந்து கையை மட்டும் காமிக்கிறாங்கன்னா அங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே கேட்கணும். அவங்களும் ஆமாம் அங்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சொன்னாதான் அவங்க வந்து அதை திருப்பி சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பேர் கேளுங்க, பேர் அவங்க சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கேளுங்க, அவங்க சொல்லணும். இப்போ வந்து ஒரு ரெண்டு வயசு ஆகும்போது குழந்தைங்க வந்து அவங்க கையை பிடிச்சி கூட்டு போய் இப்போ ஹைட்டாக இருக்கிற பொருளை வந்து எடுத்து தர சொல்லுவாங்க. இப்போ ஒரு கார் இருக்குது, மேலே இருக்குது, அதை எடுத்து தர சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து காரை எடுத்து கொடுத்து இது வந்து காரை நீ கார்னு சொல்லு அப்படின்னு சொன்னாதான் அவங்க வந்து அதை கார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைனா அட்லீஸ்ட் கார்னாச்சும் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து கையை காமிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் உடனே எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டியே வராது. இப்போ நீங்கள் தான் வந்து அவங்கள பேச வைக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நீங்கள் உங்கள் குழந்தையோட டெவலப்மெண்ட்டுக்காக வீட்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள். அடுத்ததான் வந்து என்னென்ன டேஞ்சர் சைன்ஸ்ன்றதை பார்த்துக்கலாம். டேஞ்சர் சைன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை வயசுக்கான டேஞ்சர் சைன்ஸ் இருக்குது, ரெண்டு வயசுக்கான டேஞ்சர் சைன்ஸ் இருக்குது. ஸோ ரெண்டுமே தனித்தனியாக நான் சொல்கிறேன். ஒன்றரை வயசு ஆயிடுச்சு, ஆனால் உங்கள் குழந்தை வந்து இன்னும் நிற்க ஆரம்பிக்கல, அவங்க வந்து ரெண்டு கையும் காமனாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்காம ஒரு கையை மட்டுமே வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஏதாச்சும் ஒரு பொருள் எங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து கரெக்டாக வந்து பாயிண்ட் பண்ணல. உதாரணத்துக்கு அவங்க முன்னாடி பால் இருக்கும், பால் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக பாலை வந்து பாயிண்ட் பண்ணலை அப்படின்னா சம்திங் ஏதோ பிரச்சனைன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் வந்து கோவமாக பண்ணுற பார்க்குறீங்க, அவங்க அதை பற்றி பெருசாக கண்டுக்காமல் அவங்க மட்டும் தனி உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்காங்கனாலும் அது வந்து பிரச்சனை தான். அதே மாதிரி ஒன்றரை வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் அவங்க வந்து பேச ஆரம்பிக்கும் போது அட்லீஸ்ட் அந்த பைசலபிளாச்சும் பேசலை, ஒரு வார்த்தை கூட பேசலை அப்படின்னா அது டேஞ்சர் சிம்டம் தான். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் வந்து எயிட்டீன் மந்த்ஸ் முடிவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பீடியாட்ரிஷன்ட்ட கூட்டு போய் காமிக்கணும். அடுத்ததான் வந்து ரெண்டு வயசு ஆயிடுச்சு, இருந்தாலும் உங்கள் குழந்தை வந்து ஸ்டெடியாக வந்து வாக் பண்ணல, பென் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா கிறுக்கலை, காமனான ரெண்டு வார்த்தை சேர்த்து வச்சு பேசுகிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அவங்க பேசலை, பாய் பாய் காமிக்கிறீங்க ஆனால் அவங்க பாய் பாய்க்கு சொல்லலை, நீங்கள் வந்து பாடி பார்ட்ஸ் கேட்குறீங்க அதை அவங்க சொல்லலை, சிம்பிளான இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுக்குறீங்க ஆனால் வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணலை, இது மாதிரி இந்த அறிகுறிகள் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா ரெண்டு வயசு முடிவில் கண்டிப்பாக வந்து பீடியாட்ரிஷன் காமிக்கணும். ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒன் டு டூ இயர்ஸ் குழந்தைங்களுடைய நார்மல் மைல் ஸ்டோன்ஸ், பேரண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுடைய நார்மல் மைல் ஸ்டோன்ஸ் பற்றி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். ஸோ மைல் ஸ்டோன்ஸ் பற்றின விஷயங்கள் இவ்வளோ தான். இதில் வந்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். இல்லை வேறு ஏதாச்சும் இந்த ஸ்பெசிஃபிக் மைல் ஸ்டோன்ஸ் பற்றி நீங்கள் வந்து வீடியோ போடணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோஸ் போடுறேன். அடுத்த வீடியோஸ்லாம் வந்து வேறு வேறு விஷயங்கள் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.